பகத் சிங், சுகதேவ், ராஜகுரு சுகதேவ் எப்படிப்பட்ட தியாகத்தின் அடையாளங்கள். தூக்கு மேடைக்கு அழைத்து வரப்படுகிறார்கள் மூன்று பேரும். பெருமக்களே, மூவாயிரம் சிறை கைதிகள் பார்க்கிறார்கள். பகத் சிங் தூக்கிலிடப்படுகிறான். தூக்கிலிடப்படுவதற்கு முன்பாக பகத் சிங் சொன்னான், இன்குலாப் என்று சொல்லுகிற போது ராஜகுரு சுகதேவும் ஜிந்தாபாத் என்று சொன்னார்கள். அடுத்து பகத் சிங் தூக்கிலிடப்பட்டான். அடுத்ததாக ராஜகுரு தூக்கிலிடப்படுகிறார். இன்குலாப் என்று முழங்குகிறான். சுகதேவ் சொன்னான், ஜிந்தாபாத் என்று சொன்னான். சுகதேவ் தூக்கிலிடப்படுகிறார். இன்குலாப் என்று முழங்குகிறான் சுகதேவ். மயான அமைதி, சிறைச்சாலையே மௌனமாக இருக்கிறது. நிசப்தமான நேரம். ஜிந்தாபாத் என்று சொல்வதற்கு ஆள் இல்லை. மூவாயிரம் சிறை கைதிகளும் உற்று பார்க்கிறார்கள். திடீரென்று ஒலித்தது ஜிந்தாபாத் என்று குரல் ஒலித்தது. இந்த சொல்லுக்கு சொந்தம் கொண்டாடுகிறவர் யார் என்று பார்த்தபோது மூன்று பேரையும் தூக்கிலிட்டானே அந்த சிறை காவலாளிதான் தன்னையும் மீறி ஜிந்தாபாத் என்று உரைத்தான். தன்னையும் மீறி ஜிந்தாபாத் என்று உரைத்தான் என்று சொன்னால், பெருமக்களே, இறப்பில் கூட ஒரு இதயம் கசியும் என்றால் அந்த கசிவு தன் பிழை உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை கம்பன் காட்டுகிறான். நேரிழை ஒருத்தி நீரால் என் மகனே, தந்தை இறந்து ஈமக்கைங்கரியத்தை மகன் செய்ய வேண்டிய நிலையில் கண்ணுக்கு கண்ணாக வளர்த்த என் மகனே, நீ இறந்த பிறகு ஈமக்கைங்கரியத்தை செய்ய தந்தை செய்யக்கூடிய துர்பாக்கியத்தை நான் பெற்றுவிட்டேனடா. காரணம் யார் தெரியுமா? நேரிழை ஒருத்தி நீரால் எனக்கு நீ செய்யத்தக்க கடனெல்லாம் இறங்கி இறங்கி ஏங்கி ஏங்கி நினக்கு நான் செய்வதானேன், என்னை விட பேறு பெற்றார் உலகத்தில் எவன் இருக்கிறான் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டு மகனை சொல்ல போனால் சீதை மீது வைத்த காதலை விட மகன் மீது வைத்த அன்பு அங்கே துளிர்க்கிறது, பெரும் ஓங்குகிறது. அதனால் தான் அன்பர்களே, அந்த இறப்பில் தான் இவர்களையெல்லாம் துறந்து விட்டோமே என்று ஆழ்ந்த வருத்தத்தில் அவளை வெட்டுவதற்கு துணிந்து செல்கிறான் என்றால், இன்னும் சொல்ல போனால் அவள் கிட்டே போய் தொட்டு விடுவேன் என்று அவன் போகவில்லை, அவளை வெட்டி விடுவேன் என்று தான் போகிறான் என்றால், மாண்புமிகு நீதியரசர் அவர்களே, ராவணன் சீதையை சிறைப்படுத்தினானே தவிர கரைப்படுத்தவில்லை ஐயா, கரைப்படுத்தவில்லை.